Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா April மாதம் ராசி பலன், அதாவது 2024 April மாத ராசி பலன். இந்த April மாதத்தில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த மாதம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் 6, 9 கூடைய அதிபதி குரு பகவான் இருக்கார். 10ஆம் இடத்துல பரபரப்பாக இருப்பீங்க. பரபரப்பாக இருந்தால் தாங்க வேலையே ஆகும். சுறுசுறுப்பாக பரபரப்பாக உற்சாகமாக இருந்தால் தான் வேலைகளே ஆகும். அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சில இடமாற்றங்களை கொடுக்குறார். என்னென்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேற உத்தியோகத்துக்கு போகலாமாங்கிற ஒரு சிந்தனையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இருக்கிற இடத்துல உயர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தீங்கனாலே அதுவே போதும். மற்றபடி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். இந்த குரு பகவானோட பார்வைங்கும் போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் 5ஆம் பார்வை விழுறதுனால தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல 7ஆம் பார்வை விழுறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் இருக்காது. உறவினர்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பயணம் அதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல குரு பகவானோட 9ஆம் பார்வையை விழறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள் எப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கிறதுனால உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு எதிர்பாராத சில வருமானங்கள் உதிரியாக வருவதால் கடன் சுமை குறையும். அட்லீஸ்ட் வட்டியாவது கட்டிடுவீங்க. அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். 3ஆம் இடம் அப்படிங்கிறனால உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலம் உண்டு. அதேமாரி அரசாங்க துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதனால பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை இல்லத்தில் நடத்தி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். அஷ்டம ராசியில 7, 8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். அடுத்தபடியா பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் அஷ்டம ராசியில இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்துட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன பிரச்சனை தீர்ந்தாலும் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு சுமாராக இருக்கும். ஒரு நாளைக்கு வேக வேகமாக வேலை செய்வீங்க, ஒரு நாளைக்கு கொஞ்சம் மெதுவாக என்னடா அது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மெதுவாக வேலை செய்வீங்க. சில நேரங்களில் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள் கிடைக்கலையேங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிட்டாலே போதும், அது பெரிய விஷயம். அதேமாரி ஏழாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் இருக்கிறது நல்லது. 22/4/2024லேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். செவ்வாய் மாறினாலே கொஞ்சம் பிரச்சனை குறைஞ்சிரும். அதாவது ரெண்டு பக்கமும் இடிங்கிறத விட ஒரு பக்கம் இடி பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு பக்கம் நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரி சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் இருந்தாலும் செவ்வாய் பகவான் 22ஆம் தேதியிலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஓரளவிற்கு அனுகூலமாக அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகமும் சில பேருக்கு உண்டாகும். பிதுரார்ஜித சொத்துக்கள், அதாவது இந்த பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் 9ஆம் இடத்துல. சகாயாதிபதியும் விரையாதிபதியுமான புத பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான், சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான். இந்த 4 பேரும் 9ஆம் இடத்துல எல்லாம் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. 4 பேரும் ரொம்ப அற்புதமாக உட்காந்துக்கிட்டு, ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம்தான். 9, 10, 11 ஓகே, ஒன்றும் பெரிய அளவில் பாதகம் இருக்காது. 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற அந்த வில்லங்கங்கள்லாம் உங்களுக்கு குறையும். தனவரவு ஓரளவுக்கு வரும். என்ன அளவுக்கு செலவு இருக்கோ அந்த அளவுக்கு தனவரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு சில சந்தோஷங்களை கொடுப்பார். அதாவது விருந்து, கேளிக்கைகள், ஒரு சினிமா, டிராமா, நாட்டியம் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு ஒரு சந்தோஷமாக பொழுதுபோக்குவீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒருவித முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த அந்த குழப்பமெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். இந்த எக்ஸாம்லலாம் நல்ல மதிப்பெண்கள் வாங்குற அளவுக்கு எழுதுவாங்க. 14/4/2024 முதல் சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் அடைகிறார். சூப்பர், அற்புதமாக உச்சம் அடைகிறதுனாலேயே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பரபரப்பாக இருப்பீங்க. இது வரைக்கும் இருந்து வந்து அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதனாலே வேக வேகமாக வேலை செய்வீங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப ஏன்னா கடுமையாக பாடுபடக்கூடிய ஆளுங்க இந்த கடகராசிக்காரர்கள். வெள்ளை மனம் கொண்டவர்கள் அப்படின்னாலும் ஒரு வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன், கடுமையாக உழைப்பீங்க.
அந்த வகையில் இந்த உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள் இப்போ உங்களுக்கு பேசப்படும். ஏன்னா சூரிய பகவான் உச்சமடைகிறது பெரிய விஷயம், ரொம்ப பாக்கியம். ஏன்னா இந்த சித்திரை மாதம் அவர் வந்து உச்சமடைகிறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக 25/4/2024 சுக்கிர பகவானும் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் லாபாதிபதி, சுகாதிபதி. இந்த சுகாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு வந்து ஜீவனத்துக்கு உண்டான ஒரு வகைகளெல்லாம் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரு? சூரிய பகவானும் சுக்கிர பகவானும். அற்புதமாக ரெண்டு பேருமே உங்களுக்கு சில முன்னேற்றங்களை கடுமையாக கொடுப்பார். எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சீங்களோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும், முடிவு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/4/2024, 6/4/2024. இந்த இரு தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். பரிகாரமாக பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கொஞ்சம் அருகம்புல் சாத்துங்கோ. கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சிவாலயம் போகிறது ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை திங்கக்கிழமை கண்டிப்பாக சிவாலயம் போயிட்டு வாங்கோ. சிவபெருமான் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. பார்வதி பரமேஸ்வரரை அப்படியே அம்மையையும் அம்பாளையும் சிவனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி நவக்கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளிலும் குரு பகவானை வியாழக்கிழமைகளிலும் நீங்கள் நெய் தீபம் குரு பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபமும் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்களது முன்னேற்றம் எந்த விதத்திலும் தடை தாமதங்களை சந்திக்காது. ஆக இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் April மாதம் 2024 கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.